வில்லியனூர் அருகே கல்லூரி பேருந்தில் இருந்து தவறி விழுந்து இன்ஜினியரிங் மாணவர் சாவு. திடீரென்று கதவு திறந்ததால் விபரீதம். வில்லியனூர் அருகே திடீரென்று கதவு திறந்ததால் கல்லூரி பேருந்திலிருந்து தவறி விழுந்து இன்ஜினியரிங் மாணவர் பரிதாபமாக உயிரிழந்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் அர்ஜுன். மதகடிப்பட்டில் உள்ள தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் கல்லூரி பேருந்தில் தினமும் சென்று வந்தார். நேற்று காலை கல்லூரிக்கு சென்ற அர்ஜுன் மாலை கல்லூரி பேருந்தில் சக மாணவர்களுடன் வீடு திரும்பினார். அப்போது அவர் பின்பக்க படிக்கட்டு அருகே நின்று கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் வில்லியனூர் அருகே அரியூர் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது படிக்கட்டு கதவு திடீரென்று திறந்ததாக கூறப்படுகிறது. இதன் வழியாக எதிர்பாராத விதமாக அர்ஜுன் தவறி சாலையில் விழுந்தார். அப்போது பின்னால் வந்த அதே கல்லூரி பேருந்து அவர் மீது ஏறி இறங்கியது. இதில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே அர்ஜுன் பரிதாபமாக இறந்து போனார். கண்முன்னே சக மாணவர் விபத்தில் இறந்ததால் அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் அப்பகுதியில் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்த வில்லியனூர் போலீசார் விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போக செய்தனர். பின்னர் மாணவர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து தொடர்பாக வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள உடலை பார்த்து அர்ஜுனின் பெற்றோர் கண்ணீர் விட்டு கதறி அழுதது கல் நெஞ்சையும் கரைப்பதாக இருந்தது. கல்லூரிக்கு சென்ற ஒரு வாரத்தில் அர்ஜுன் பரிதாபமாக இறந்தது அவரது குடும்பத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
போலீஸ் தான்டா அது. போடா, ஆமாண்டா.
போடா. போங்கடா. புடிப்பா. புடி, ஆளு புடிப்பா.
லைன்ல இரு.
ஒரே நிமிஷம் மட்டும்.